என் பெயர் மனோஜ் விஜயகுமார். நான் இந்தியா, தமிழ்நாடு, திருப்பூரை சேர்ந்தவன். 140 கிலோ உடல் எடை இருந்த நான் அதில் சரி பாதியாக 70 கிலோவாக என் உடல் எடையை குறைத்து, 7க்கும் மேலிருந்த என்னுடைய HbA1c 3 மாத சர்க்கரையின் அளவுகளை 4.6ஆக குறைத்து, blood pressure, gout, depression, laziness ஆகிய நோய்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டு, புகைப்பழக்கம், குடிப்பழக்கம் இரண்டையும் முற்றிலும் விட்டொழித்து, உடல் எடையை குறைப்பது சுலபம், ஆனால் குறைத்த உடல் எடையை பராமரிப்பது கடினம் என்னும் கூற்றுக்களை பொய்யாக்கி 10 வருடங்களாக உடல் எடை கூடாமல், சர்க்கரை அளவு கூடாமல், பிளட் பிரஷர் இல்லாமல், கவுட் தாக்காமல், டிப்ரெஷன் இன்றி மிகுந்த உற்சாகத்துடன், தேக பலத்துடன், உடல் வலிமையுடன், மன உறுதியுடன், சீரிய அறிவுத்திறனுடன், மன அமைதியுடன், பேரமைதியான ஆன்மாவுடன், நோயற்ற ஆரோக்கியமான மிகவும் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இவை அனைத்திற்கும் முக்கிய காரணம் என் உணவு பழக்கம். கடந்த 10 வருடங்களில் இந்த உணவு பழக்கம் குறித்து நிறைய புத்தகங்கள், ஆய்வுக் கட்டுரைகள், ஆவணங்களை படித்து ஆதி முதல் அந்தம் வரை கற்றுத் தெளிந்து உலகம் முழுவதும் இந்த உணவு பழக்கத்தை பின்பற்றும் மருத்துவர்கள், வல்லுநர்கள் மற்றும் பொதுமக்களிடம் கலந்துரையாடி என் மீதே நிறைய சுய பரிசோதனைகள் செய்து பார்த்து கடந்த 10 வருடங்களில் சமூக வலைத்தளங்கள் மூலமாகவும் பல ஊர்களுக்கு நேரில் சென்றும் இந்த உணவு பழக்கத்தை லட்சக்கணக்கானவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்களை உடல் பருமனிலிருந்தும் பல நோய்களிலிருந்தும் மீட்டெடுத்து ஆரோக்கியமாக வாழ கற்றுக் கொடுத்திருக்கிறேன். நாள்தோறும் இடைவிடாமல் உடற்பயிற்சி செய்தாலும் முழுமையான ஆரோக்கியத்திற்கு 90% முக்கிய காரணம் உணவு பழக்கமே. இந்த உணவு பழக்கம் பற்றி எனக்கு என்னவெல்லாம் தெரியுமோ எல்லாவற்றையும் அனைவருக்கும் பயன்படுமாறு தொடர் காணொளிகள் மூலம் ஆவணப்படுத்துகிறேன். Obesity, type 2 diabetes, blood pressure, hypertension, acid reflux, GERD, fatty liver, liver cirrhosis, liver diseases, thyroid, PCOD, PCOS, irregular periods, female infertility, piles, psoriasis, asthma, kidney stones, gall bladder stones, arthritis, rheumatoid arthritis, gout, back pain, migraines, irritable bowel syndrome மற்றும் எல்லா auto immune diseases, anxiety, depression, fatigue, sleep apnea, mood disorders, mood swings, dyslipidemia, hyperlipidemia, male infertility, stroke, heart attacks, coronary heart diseases, kidney diseases, pulmonary diseases, cancer. இதில் ஏதாவது ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, உடல் எடையை குறைக்க நினைப்பவர்களுக்கு, இந்த நோய்கள் தங்களுக்கு வராமல் தற்காத்துக் கொண்டு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ நினைப்பவர்களுக்கு இந்த காணொளிகள் மிகுந்த உபயோகமாக இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் இவற்றை கொண்டு போய் சேர்த்து ஆரோக்கியத்தை பரப்புங்கள். அறிவியலை புரிந்து கொள்ளுங்கள், உண்மைகளை அறிந்து கொள்ளுங்கள், பொய்களை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். திறந்த மனதுடன் சிந்தியுங்கள். உடல் எடை குறைப்பது சுலபம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இந்த காணொளி தொகுப்பின் பெயர் குண்டர் சூழ் உலகு, வேர்ல்ட் ஆஃப் ஃபேட் பீப்புள். இவை பாகம் பாகமாக வெளிவரும். இந்த காணொளிகள் யாவும் Facebook, Instagram, YouTube, X தளங்களில் ICON OF HEALTH சேனலில் வெளியாகும். ICON OF HEALTH சேனலை ஃபாலோ செய்து சப்ஸ்கிரைப் செய்து உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களையும் இணையுங்கள். சேனலின் லிங்குகளை இந்த காணொலியின் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன். ICON OF HEALTH சக மனிதர்களின் ஆரோக்கியத்தை மீட்டெடுத்து மேம்படுத்தும் ஒரு இயக்கம். எங்கள் பயணத்தில் உங்களையும் இணைத்துக் கொள்ளுங்கள்.